TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் இரண்டாயிரத்தி பதினெட்டு ஆன்லைன் கலந்தாய்வு நான்காம் கட்ட கலந்தாய்வு மாணவர்களுக்கான ஒரு முக்கிய தகவலை தான் உங்க கூட ஷேர் பண்ண போறோம். வாங்க நேரடி வீடியோக்குள்ள போகலாம். நான்காம் கட்ட கலந்தாய்வு மாணவர்கள் இன்றைய தினம் நண்பகல், அதாவது இரண்டு மணிக்கு மேலாக உங்களுடைய சாய்ஸ் என்ட்ரி வந்து T N E A வெப்சைட்ல வந்து அப்டேட் பண்ணலாங்க. இந்த தகவல்ல இந்த தகவல் உங்கள பெரும்பாலானோருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியலன்னா தெரியப்படுத்துங்க. சாய்ஸ் லிஸ்ட் அப்டேட் பண்றப்ப இங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், ஃபர்ஸ்ட் தேர்ட் ரவுண்டு கவுன்சிலிங் வந்து இன்னும் முழுமை அடையலைங்க. மாலை ஐந்து மணிக்கு தான் வந்து ஃபைனல் அலாட்மெண்ட் வந்து டிக்ளேர் பண்ணுவாங்க. ஃபைனல் அலாட்மெண்ட் டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறம் வேகன்சி டீடைல் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ நீங்க சாய்ஸ் லிஸ்ட் காலேஜஸ் வந்து ப்ரிப்பேர் பண்றதுக்கு முன்னாடி வேகன்சி தேர்ட் ரவுண்ட் கம்ப்ளீஷனுக்கு அப்புறம் என்னென்ன காலேஜஸ்ல வந்து வேகன்சி இருக்கு அப்படின்றத தெளிவா பார்த்து ஒரு காலேஜ் லிஸ்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க. அடுத்து உங்களுடைய சாய்ஸ் என்ட்ரி வந்து அப்டேட் பண்றப்ப மினிமமா பண்ணாதீங்க, மேக்சிமமா பண்ணுங்க. உதாரணத்துக்கு வந்து அஞ்சு காலேஜ் மட்டும் ஆட் பண்றது, ஆறு பத்து அந்த மாதிரிலாம் வேண்டாங்க. ஐம்பது நூறு நூறு கூட பண்ணலாங்க. வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்க. நூறு காலேஜஸ் வந்து உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட்ல வந்து அப்டேட் பண்ணுங்க. நிச்சயம் நீங்க எதிர்பார்க்காத உங்களுக்கு ஒரு நல்ல காலேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. உங்களுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் வந்து நூத்தி ஐம்பதுக்கும் கீழே தான். ஆனா வந்து நீங்க காலேஜ் லிஸ்ட்ல வந்து ஆட் பண்றப்ப நூத்தி தொண்ணூறுல இருக்கிற காலேஜ் கூட வந்து தாராளமா ஆட் பண்ணுங்க. ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த காலேஜ்ல வந்து வேகன்சி இருக்கணும், சரிங்களா? நூத்தி தொண்ணூறு கட் ஆஃப் இருக்கிற காலேஜ்ல நீங்க விரும்புற பிரான்ச் வந்து அவைலபிளா இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா ஆட் பண்ணலாம். அடுத்து சாய்ஸ் லிஸ்ட் அப்டேட் பண்ற ஆர்டர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க வந்து உங்களுடைய கட் ஆஃப் வந்து நூத்தி நாற்பதுன்னு வச்சுக்கோங்க. நீங்க வந்து நூத்தி தொண்ணூறுல ஒரு காலேஜ் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டீங்க. அந்த காலேஜ் தான் வந்து நீங்க ஃபர்ஸ்ட்ல ஆட் பண்ணணும், சரிங்களா? அதாவது இந்த காலேஜ்ல கிடைச்சா ஓகே, அது இல்லைன்னா next next. So order wise தான் வந்து அவங்க செக் பண்ணுவாங்க. ஸோ கிடைக்காது, அதனால வந்து நம்ம லாஸ்ட்ல போடலாம் அந்த மாதிரிலாம் போடாதீங்க. First come first serve. So high ப்ரியாரிட்டியை ஃபர்ஸ்ட்ல போடுங்க, அதுக்கடுத்து அதுக்கு அதுக்கடுத்து, சரிங்களா? இப்போ நூத்தி தொண்ணூறுல வந்து ஒரு பத்து காலேஜ், நூத்தி எண்பதுல வந்து ஒரு பத்து காலேஜ், நூத்தி எழுபதுல வந்து ஒரு பத்து காலேஜ், அதுக்கப்புறம் உங்க கட் ஆஃபுக்கு கரெக்டா இருக்கிற காலேஜஸ் வந்து ஒரு பத்து, அந்த மாதிரி அப்டேட் பண்ணுங்க. ஸோ அதுக்காக எல்லாமே வந்து உங்க கட் ஆஃபை விட அதிகமா இருக்கிற காலேஜஸே ஆட் பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து மேபி கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த காலேஜும் அலர்ட் பண்ண முடியாம போயிடும். ஸோ சரியா உங்க கட் ஆஃப்ல வந்து என்னென்ன காலேஜஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அது ஒரு டாப் டென் லிஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து உங்களுடைய கட் ஆஃபை விட அதிகமா இருக்கிற காலேஜ் டாப், ஸோ அந்த மாதிரி வந்து ஆர்டர் வைஸ் வந்து அப்டேட் பண்ணுங்க. செகண்ட் தேர்ட் ரவுண்ட்லயும் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க அவங்களுடைய கட் ஆஃப் வந்து கம்மியாக தான் இருந்தது, ஆனால் கட் ஆஃப் அதிகமாக இருக்கிற காலேஜ் வந்து நாங்கள் ஆட் பண்ணியிருந்தோம், சாய்ஸ் லிஸ்ட்ல வந்து எங்களுக்கு அந்த காலேஜ் கிடைச்சது, ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்க, நல்ல காலேஜஸ் கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அடுத்தது ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து மொத்தம் எலிஜிபிள் கேண்டிடேட் வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரம் பேர் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஆனா ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் கிடைச்சது வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு பேர் தான் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதே போல செகண்ட் ரவுண்டு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எலிஜிபிள். ஆனா ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தி ஆறு பேர் மட்டும்தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. தேர்ட் ரவுண்டு வந்து இருபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் எலிஜிபிள் கேண்டிடேட். ஆனா வந்து டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி முந்நூறு பேருக்கு தான் அலாட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் வந்து உங்களுக்கு அஞ்சு மணிக்கு மேல வந்து கண்டிப்பா அப்டேட் பண்ணிடுவாங்க. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லை ஒரு செவன் ஹண்ட்ரட் குறையறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. ஸோ இதுல ஓவராலா பாத்தீங்க அப்படின்னா வந்து ஐம்பத்தி நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்து இந்த ஆன்லைன் கவுன்சிலிங்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து முப்பத்தி ஏழாயிரம் பேர் மட்டும்தான் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல இருந்து ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய வேகன்சிஸ் வந்து இன்னமும் இருக்கு. ஸோ உங்களுக்கு நல்ல காலேஜஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஸோ சாய்ஸ் லிஸ்ட்டை கவனமா அப்டேட் பண்ணுங்க. நூறு கூட அப்டேட் பண்ணலாம், அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா உபயோகமா இருந்திருக்கணும்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.